Best जो भी है वो नेक्स्ट मैच में प्ले करेंगे, ठीक है ना? दो मैच है, नेक्स्ट मैच प्ले करेंगे और मेन मोटिव रखिए आप लोग जीतने का, ठीक है ना? सर्टिफिकेट का ही मेन मोटिव रखिए आप, तो सर्टिफिकेट आपके बेनिफिट का, ठीक है ना? दो मैच में ऐसा तो है नहीं कि बहुत ज़्यादा खेल लेंगे और वो कर लेंगे। फिलहाल जो बेस्ट है उसको मैं खिला रहा हूँ। अपने पास बॉलर थोड़ा शॉर्ट भी है, bowler short because our three players from UP have not arrived yet. Train got late for 16 hours. So whatever resources we have, we will try to manage them also. ठीक है, तो कोई दो तीन जो भी बाहर बैठे हैं, ये you all are the part of the team, so no need to be saddened or anything that we are not playing anything. Okay, best of luck to everyone. Okay, come on, ball.
இவர் தாங்க அமன் கேப்டன். இவர் தான் ஏஷியன் கேம்ஸ்லேயும் இந்தியா சார்பாக கலந்துற எல்லா மேட்ச்லையுமே இவர் தான் கேப்டனு.
Don't bowl short. Only keep bowling full toss, no four. Keep let them click cover.
Match start ஆகிடுச்சிங்க. India toss win பண்ணி bowling choose பண்ணியிருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக ஹரி வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில். இந்தியன் டீமுக்காக ஃபஸ்ட் ஓவர் போட லோகேஷ் வந்திருக்காரு. இந்த மேட்ச் மொத்தம் 8 ஓவரு. இந்த first over first ball lovely பாலுங்க. நல்ல லைன் லென்த்தில் போட்டார். நல்ல டிஃபனாங்க. டேரெக்டாக போட்டிருந்தா ரன் அவுட் சான்ஸுங்க. அங்கே சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் கணேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் இருந்தார் new batsman. Second one lovely பாலுங்க. நல்ல பிளேயாங்க. சான்ஸ் ஃபார் சிங்கிளுங்க. பால் கொஞ்சம் முன்னாடியே வந்தது. அகைன் ஒரு சிங்கிள். ஃபஸ்ட்டு ரெண்டு பாலும் நல்லா போட்டுருக்காங்க, ரெண்டு சிங்கிளு. ஃபிஃப்த் ஒன் சரியான இருக்குங்க. ஃபுல் பேஸில் வச்சாரு. சான்ஸ் ஃபார் இல்லைங்க, சிங்கிள். லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு நல்ல பிளேங்க. நல்லா கிளியராக ஆடுறாங்க ஹரியும் கணேஷும். 6 பாலுக்கு 6 சிங்கிள் எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் முடிச்சிருக்காங்க இந்தியா. முதல் ஓவர் முடிவில் 6 ரன் வச்சிருக்காங்க சிங்கப்பூர். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாமல் நல்லா போட்டு போயிருக்காருங்க லோகேஷ். ஒரு பவுண்டரி கூட கொடுக்கல. Good start. New bowler Akash வந்திருக்காரு செகண்ட் ஓவர் போட. ஸ்ட்ரைக்கில் கணேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. ஃபர்ஸ்ட் பால் நல்லா ஒரு leg variation, chance for run அவுட்டுங்க. டேரெக்டாக பட்டுச்சுங்க. ரொம்ப வேகமாக இருந்தார் ஹரி. தேவையில்லாத ரன் அவுட் இது. நல்லா விளையாடி இருந்தார் கணேஷ். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. அவரே எடுத்துருக்காரு விக்கெட்டு, ரன் அவுட்டு. ஆகாஷ் நல்ல ஸ்டார்ட் ஆகாஷ்க்கு. நல்லா விளையாடி இருந்தார் கணேஷ். அவர் விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க Singapore. First wicket loss. Second one lovely பிளேங்க. நல்லா நின்று வந்துட்டு பந்து. அகைன் ஒரு ரன் அவுட் சான்ஸு. டேரக்டாக அடிச்சாருங்க. லவ்லி.
சரியான ஃபீல்டிங்கு இந்தியாது. அடுத்தடுத்து 2 விக்கெட் ரன் அவுட்லேயே லாஸ் பண்ணியிருக்காங்க. கேப்டனோட விக்கெட் எடுத்திருக்காங்க, சிங்கப்பூர் கேப்டனோட விக்கெட்டை, மணியோட விக்கெட்டை. ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் ரெண்டு பேருக்குள்ளுமே, ரன் ஓடலாமா வேண்டாவான்னு. ஆகாஷ் போட்ட 2 பாலுமே 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. மகாராஷ்டிரா அவரோட ஊர். தேர்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேன் அஸ்வின் ஸ்ட்ரைக்கில். நல்ல பாலுங்க, போட்ட 3 பாலுமே டாட் எடுத்து 2 விக்கெட் எடுத்துருக்காருங்க. நல்ல போலிங் ஆகாஷ் கிட்ட. ஃபிஃப்த் ஒன் ஒரு ரிவர்ஸ் முயற்சி, நல்ல கேப்ல பிக் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பவுண்ட் அடிச்சு கொடுத்துருக்காருங்க அஸ்வின். அஞ்சாவது பால்ல வந்திருக்கு. Lovely shot. Last one. நல்ல பாலுங்க. அகைன் ஒரு ஸ்லோவர் பந்து, சான்ஸ் ஃபார் டைரக்டா பட்டுச்சுங்க. Lovely shot. Last one. நல்ல பாலுங்க. அகைன் ஒரு ஸ்லோவர் பந்து, சான்ஸ் ஃபார் டைரக்டா பட்டுச்சுங்க. ஐயோ, மூணாவது ரன் அவுட்டு மிஸ் ஆயிடுச்சு. அம்பர்ஸ் கால் வந்து not out கொடுத்துருக்காங்க. ஆனால் ரொம்ப க்ளோஸுங்க இது. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்டு லோகேஷ் கிட்ட. 2 ஓவர் முடிவில் 11 ரன் வச்சிருக்காங்க சிங்கப்பூர், ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி. தேர்ட் ஓவர் போட லோகேஷே வந்திருக்காருங்க. அவருக்கு செகண்ட் ஓவர் இது. ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா டிஃபனாங்க. Chance for run out. ஐயோ, நான் ஸ்ட்ரைக் லாஸ்டாருங்க. இங்கே அடிச்சிருந்தா ஈஸி ரன் அவுட்டு. ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்காங்க சிங்கப்பூர். இதோட 4வது ரன் அவுட் இது. 2 ரன் அவுட்டு விக்கெட்டு, 2 ரன் அவுட் miss ஆயிருக்கு. நல்லா ஃபீல்டிங் பர்ஃபார்மன்ஸ் இந்தியன் டீம் இது. ஃபோர்த் ஒன் நல்ல பிளேங்க. ஒரு மிஸ்ஃபீல்டு, ரெண்டாவது பவுண்டரி கிடச்சிருக்கு சிங்கப்பூர் டீமுக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துட்டாரு ஃபீல்டரு. ஃபிஃப்த் ஒன் லவ்லி பிளேங்க. சரியான ஷாட்டு, நல்லா ஃப்ரண்ட் ஃபுட்டை வச்சு சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு அழகா. ஹரி பேட்ல இருந்து இந்த ஓவர்லேயே வர ரெண்டாவது பவுண்டரி இது. 3 ஓவர் முடியல, 22 ரன் வச்சிருக்காங்க. 2 விக்கெட்டை லாஸ் பண்ணி சிங்கப்பூர். ஃபோர்த் ஓவர் போட கேப்டன் அமன் வந்திருக்காருங்க, Indian team captain. First one முதல் பாலே ஃபுல் பேஸில் வச்சாரு, ஒரு எட்ஜ் இருக்கு. மிஸ் ஃபீல்டுங்க, சான்ஸ் ஃபார் இல்லைங்க, பவுண்டரி போல. சிங்கப்பூர் நல்லா பேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க இது வரைக்கும். டாட் பால் கொடுக்க மாட்டாங்க, எல்லா பாலுமே கிளியர் பண்ணிடுறாங்க, சிங்கிள்ஸ் ஆகுது. ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு நல்ல பிளேங்க ஹரிக்கிட்ட.
4 பாலுக்கு 4 சிங்கிள் வந்திருக்கு அமன் ஓவரில். நல்ல பால் வந்தால் பனிஷ் பண்ணுறாங்க. ரொம்ப ஹார்டாக இருந்தால் அழகாக சிங்கிள் ஆடிட்டு போயிடறாங்க சிங்கப்பூர். நல்ல கம்பேக் சிங்கப்பூர் கிட்ட. லாஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க. சரியாக கேப்பை பிக் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டே பார்த்தாருங்க, அந்த இடத்துல கேப் ஃபுல்லாக இருந்தது. பவுண்டரியோட ஓவரை முடிச்சிருக்காங்க சிங்கப்பூர். 4 ஓவர் முடிவில் 31 வச்சுருக்காங்க. 2 விக்கெட்டை லாஸ் பண்ணி சிங்கப்பூர். ஒரு நியூ பவுலர் மன்சூ வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் நல்ல பாலுங்க. ஆஃப் பாலே வந்த பந்து. பாயிண்ட் திசையில் ஒரு சிங்கிள். ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு leg spin variation chance for catch பிடிச்சிட்டாருங்க. Lovely take. நாங்கள் மன்சு விக்கெட்டை பிரேக் பண்ணியிருக்காரு. ரொம்ப நேரமாக நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே, ஹரியும் அஸ்வினும். நியூ பேட்ஸ்மேன் ஜெயபாலன் ஸ்ட்ரைக்கில். லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஷார்ட் பாலுங்க. நல்ல பேக் ஃபுட்டில் ஒரு பஞ்சு சான்ஸ் ஃபார். இல்லைங்க, செம்மையாக பண்ணுறாங்க ஃபீல்டிங்கு. எல்லாமே க்ளோஸ் காலாகவே இருக்குது. 5 ஓவர் முடிவில் 35 ரன் வச்சிருக்காங்க சிங்கப்பூர். 3 விக்கெட்டை லாஸ் பண்ணி. ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு இந்தியன் டீம் கிட்ட. இந்த ஓவர் நல்லாவே போட்டு போயிருக்காருங்க மன்சு. வெறும் 4 ரன் தான் கொடுத்துருக்காரு. ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. சிக்ஸ்த் ஓவர் போட ஆகாஷ் வந்திருக்காரு, மகாராஷ்டிரா. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. ஃபுல்லராக அந்த பந்து நல்லா ஸ்ட்ரைட் டிரைவ் வாங்க ஜேபி கிட்ட. சிங்கிள். தேர்ட் ஒன் லவ்லி பிளேங்க. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் போட்டுச்சுங்க பவுண்டரி. நல்ல பிளே அங்கே ஜேபி கிட்ட. நல்லா கேப் பார்த்து பிக் பண்ணாருங்க. Lovely shot. Next one step down பண்ணாரு. லவ்லி ஷாட்டுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. பேட் ஸ்விங்கு பால் போகிறது. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் டவுன் முன்னாடி 2 ஸ்டெப் ஏறி நல்லா ஸ்ட்ரைட் டிரைவிங் கேப் பார்த்து அடிச்சாரு ஹரி. நல்லா விளையாடிட்டு இருக்காரு. நல்லாவே அமைஞ்சிருக்கு சிங்கப்பூருக்கு. 2 பவுண்டரி வந்திருக்கு. 2-3 சிங்கிள் ஓடி எடுத்தாங்க. நல்ல ஓவர். 6 ஓவர் முடிவில் 47 ரன் வச்சிருக்காங்க சிங்கப்பூர். 3 விக்கெட் லாஸ் பண்ணி. செவன்த் ஓவர் போட அன்சுவே வந்திருக்காரு மன்சுவே. போன வந்து ஒரு வாட்டி ரீபால் ஃபர்ஸ்ட் பால் ரீ லவ்லி ஷாட்டுங்க. என்ன ஃபீல்டிங்கு பா, வேற லெவல் ஃபீல்டிங் அங்க. ஃபர்ஸ்ட்லேருந்தே செம்மையாக பண்ணிட்டு இருக்காருங்க. ஒரு பவுண்டரி சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு.
இங்கே அம்பையர்ஸ் காலங்க பவுண்டரியே கொடுத்துறாருங்க, அவரே கொடுத்துறாரு பவுண்டரி. நல்ல அட்டம்ப்ட்டு ஃபீல்டர் கிட்ட. ஃபர்ஸ்ட் இருந்தே செம்மையாக பண்ணுறாருங்க அவர். நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், அவரே கொடுத்துறாருங்க பவுண்டரினே செக் பண்ணுறதுக்குள்ள. செகண்ட் ஒன் லவ்லி ஷாட், நல்லா பஞ்ச் பண்ணியிருக்காரு. கேப்பில் போதா? போயிடுச்சுங்க. அடுத்தடுத்து 2 பவுண்டரி வச்சிருக்காரு செவன்த் ஓவரில். நல்லா ரன் வந்துட்டு இருக்கு சிங்கப்பூர் டீமுக்கு. ஹரி நல்லா அடிச்சிட்டு இருக்காருங்க. நல்ல பிளே, நல்லா அக்ரிஸாக ஆடிட்டு இருக்காரு லாஸ்ட் 2-3 ஓவரா. இந்த மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க சிங்கப்பூர். போன மேட்ச் தோத்ததுனால. தேர்ட் ஒன் அகைன் ஒரு நல்ல புல் பண்ணியிருக்காரு. பவுண்டரிங்க, ஹாட்ரிக் பவுண்டரி. இந்த ஓவரில் வர மூணாவது பவுண்டரி, தொடர்ந்து 3 பவுண்டரி வச்சிருக்காரு ஹரி. லவ்லி பிளேயிங். ஃபர்ஸ்டே நவுந்துட்டார் ஃபுல்லாக. பாடி லைனில் வந்து பார்த்தா நல்லா கிளிக் பண்ணாருங்க. நல்லா ரன் ரேட் வந்துட்டு இருக்கு சிங்கப்பூர் டீமுக்கு. இந்தியா கொஞ்சம் ப்ரெஷரில் இருக்காரு பவுலர். என்ன பால் போட்டாலும் அடிக்கிறார் ஹரி. ஆஃபில் போட்டாலும் ஆஃபில் அடிச்சாரு. 3 பவுண்டரியுமே 3 இடத்துல வச்சிருக்காருங்க. ஃபோர்த் ஒன் ஸ்டெப் டவுன் பண்ணாரு ரொம்ப குயிக்காக. நல்ல லென்த்தில் போட்டார். நல்ல கம்பேக்னே சொல்லலாம் மன்சு கிட்ட. Dot ball. Last one step down பண்ணாரு. நல்ல ஷாட்டுங்க. அகைன் ஒரு ஆஃப் பாலி வந்து பேட்ஸ்மேன் ஏறதுனால அங்கேயே குத்துனாரு பந்து. நல்லா கேப் பார்த்து வச்சாருங்க. நாலாவது பவுண்டரி இந்த ஓவரில் வரது. நல்ல ஸ்கோர் எடுத்து கொடுத்துருக்காரு. 4 பவுண்டரி ஒரு வைடுன்னு நினைக்கிறேன் இந்த ஓவரில். மொத்தம் 17 ரன் வந்திருக்கு இந்த ஓவரில் சிங்கப்பூர் டீமுக்கு. ஹரி நல்ல பேட்டிங். 7 ஓவர் முடியல 64 ரன் வந்திருக்கு சிங்கப்பூர் டீமுக்கு. 3 விக்கெட் லாஸ் பண்ணி நல்லா விளையாடிட்டு இருக்காங்க சிங்கப்பூர். கேப்டன் அமீன் வந்திருக்காருங்க லாஸ்ட் ஓவர் போட. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. ஃபுல்லராக வந்த பந்து டேரெக்டாக ஃபீல்டர் போயிருக்கு. கேப்பில் அடிச்சிருந்தா ஒரு பவுண்டரிக்கு அடிச்சிருக்கோம். அவர் ஸ்ட்ரைக்கர் ரொட்டேட் பண்ணினே பார்த்துட்டாருங்க ஜேபி. ஃபோர்த் ஒன் பா சரியான பாருங்க. ஃபுல் ஸ்பேஸில் ஒரு யாக்கர் வச்சாரு. அகைன் ஒரு சிங்கிள். இந்த ஓவரில் வர மூணாவது சிங்கிள். செம்மையாக போட்டிருக்காரு. லாஸ்ட் ஓவர் வந்து கேப்டனு 4 பாலுக்கு 3 இருந்தாங்க கொடுத்துருக்காரு. நல்ல கம்பேக் இந்தியாது. ஃபிஃப்த் ஒன் கேப்பில் போயிருக்கா, கேப்பில் போயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஷாட்டு மூணாவது ஷாட் அடிக்கிறாரு இந்த மேட்ச்லேயே. கரெக்டாக அந்த கேப்பை விக் பண்ணுறாருங்க ஹரி. நல்ல பிளேயிங் ஹரி. இது வரைக்கும் எப்படி பார்த்தா ஒரு 7-8 பவுண்டரி அடிச்சிட்டாரு டீமுக்கு. லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. இப்போதான் ஃபீல்டை கொஞ்சம் வைடாக வச்சாங்க. லாங் ஆன்லேருந்து மிட்.
விக்கெட்டில் கேப் பார்த்து அடிச்சாருங்க. நல்லா ஸ்டெப் டவுன் பண்ணி நல்லா முடிச்சிருக்காங்க சிங்கப்பூர். லாஸ்ட் ஓவரு பவுண்டரியோட 76 ரன் அடிச்சா வெற்றிங்க இந்தியா. 75 அடிச்சிருக்காங்க சிங்கப்பூர் 3 விக்கெட் லாஸ் பண்ணி. ஹரிகரன் மட்டுமே தனியாலாம் நின்று ஒரு 50 ரன் அடிச்சிருக்காருங்க அந்த பவுண்டரியோட. இப்போதான் சொன்னாங்க கமிட்டியில். வாழ்த்துக்கள் ஹரிக்கு. இன்டர்நேஷ்னல் லெவல் மேட்சுங்க இது. செம பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு ஹரி. 76 ரன் அடிச்சா வெற்றிங்க இந்தியா. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக கேப்டன் அமீனும் லோகேஷும் வந்திருக்காங்க. லோகேஷ் ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. ஒரு ஓவருக்கு 9 ரன் தேவை இந்தியா இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட மணி வந்திருக்காருங்க. டீம் கேப்டனே வந்திருக்காரு, சிங்கப்பூர் டீம் கேப்டனே. First over first ball lovely பிளேங்க. Front ஃபுட்டில் நல்லா, ஐயோ டேரெக்டாக பட்டிருந்தா ஒரு ரன் அவுட் சான்ஸ் அங்க. கேப்டனோட விக்கெட் இருந்ததுனாலே ரொம்ப மேட்ச் இன்ட்ரெஸ்டாக போயிருந்துருக்குங்க. ரொம்ப ஸ்லோவாக இருந்தார். Single. Aman bro captain, Indian team captain, அவரை பற்றி நிறைய சொல்கிறாங்க, நல்ல பிளேயருன்னு. தனியாகவே மேட்சை முடிச்சு கொடுப்பாருன்னு சொன்னாங்க இப்போ தான் வெளியே இந்த டார்கெட்டை. செகண்ட் ஒன் லவ்லி பிளேங்க. அகைன் ஒரு ஃபுல்லர் பந்து. சிங்கிள். தேர்ட் ஒன் நல்ல பவுன்சராங்க. அகைன் ஒரு சிங்கிளா? சிங்கிள். 3 பாலுக்கு 3 சிங்கிள் வந்திருக்கு. ஃபோர்த் ஒன் நல்லா கண்ட்ரோல் பண்ணாருங்க. அகைன் ஒரு ஷார்ட் பாலு. ஃபஸ்ட்டு 2 பால் ஃபுல்லராக வச்சார், லாஸ்ட் 2 பால் ஷார்ட்டாக போட்டாருங்க. மாற்றி மாற்றி போடுறார் மணி. நல்ல கண்ட்ரோல். ஆனால் வெளியே போயிட்டு இருக்குன்னு நினச்சேன் பந்து. சிங்கிள். போன வந்து ஒரு வைடு ரீபால் லாஸ்ட் பால் ரீ. லவ்லி பிளேங்க. ஃபுல் டாஸ் பால் நல்லா டிரைவா. நல்லா ஸ்டாப் அங்கே இருந்தாலும் பவுண்டரி போயிடுச்சா. தேவையான 2 ரன் வந்துச்சுங்க. ஒரு ஓவர் முடியல 10 ரன் வச்சிருக்காங்க இந்தியா. 5 சிங்கிள், ஒரு வைடு, ஒரு ஃபோருங்க. தேவையான 2 ரன் வந்துச்சு. 10 ரன் அடிச்சிருக்காங்க. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத இந்தியா. செகண்ட் ஓவர் போட ஹரி வந்திருக்காருங்க. ஸ்ட்ரைக்கில் லோகேஷ். பேட்டிங்கில் ஒரு 50 அடிச்சிருந்தாரு. பவுலிங்கில் விக்கெட் தராங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பால் ஃபுல் டாஸ் பாலுங்க. லவ்லி ஷாட்டுங்க. சரியான shot, straight drive. Full toss ball நல்ல டைம்.
Lokesh first boundary அவர் பேட்டில் வருது. டீமுக்கு செகண்ட் பவுண்டரி. கிளாசிக்காக இருந்ததுங்க பார்க்க. லோகேஷ் ப்ரோ பவுலிங்கில் ஒரு 2 ஓவர் போட்டார். ஃபீல்டிங் 2-3 ஃபீல்டிங் செம்மையாக பண்ணியிருந்தாருங்க. பாண்டிச்சேரி அவர். செகண்ட் ஒன், ஐயோ காற்றுல போயிடுச்சுங்க, வெளியே போயிடுச்சு பந்து. ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் அடிச்சிட்டாருங்க. நல்ல கம்பேக் ஹரிக்கிட்ட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. பிரேக் த்ரோ ஃபர்ஸ்ட் விக்கெட்டு டீமுக்கு. பேட்டிங்லேயும் 50 அடிச்சாரு, பவுலிங்லேயும் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. காற்றுக்கு போயிடுச்சுங்க பந்து. நல்ல கம்பேக்கு சிங்கப்பூர். ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி கொடுத்தனால அடுத்த பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க ஹரி. நியூ பேட்ஸ்மேன் மன்சூர் ஸ்ட்ரைக்கில். தேர்ட் ஒன் லவ்லி பாலுங்க, சரியான லென்த் அண்ட் வேகம், செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கார் ஹரி. நெக்ஸ்ட் ஒன் ஷார்ட் பாலுங்க, ஸ்லோ பவுன்சர் போட்டார். ஓவர் முடிச்சிருக்காருங்க டாட் பாலோட. நல்ல போலிங்க. 2 ஓவர் முடிவில் 16 ரன் வச்சிருக்காங்க இந்தியா. ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி ஓவர் கேட் ரன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. தேவையான 2 ரன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. டீம் கேப்டன் அமன் இருக்கிற வரையும் பயப்பட தேவையில்லை இந்தியா. நியூ பால் ஜெயபாலன் வந்திருக்காரு. நல்லா வேகம் வீசுவாருங்க, நல்லா லென்த்லேயும் போடுவார். ஃபர்ஸ்ட் ஒன் வா, முதல் பந்து நல்லா வேகம் வந்தது. சிங்கிள். தேர்ட் ஒன் பா, செம பாலுங்க. அகைன் ஒரு தரமான பால் ஜேபி கிட்ட. செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க சிங்கப்பூர். நேற்று இந்தியா பி டீம் கிட்ட கொஞ்சம் லாஸ் பண்ணாங்க சிங்கப்பூர். இந்த மேட்ச் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. அடுத்தடுத்து 2 டாட் பால் பண்ணியிருக்காருங்க Jayabalan, pressure on batsman. Fourth one வா, சரியான பாலுங்க. லெக் ஸ்டம்ப் வீழ்த்திருக்காரு. நல்ல யார்க்கர் அட்டம்ட்டாங்க. 3 பால் டாட் பண்ணி. நியூ பேட்ஸ்மேன் ஆனந்த் ஸ்ட்ரைக்கில். போன வந்து ஒரு வைடுங்க, ரீ பால், ஃபிஃப்த் பால் ரீ. நல்ல பிள்ளைங்க. ஃபர்ஸ்ட் பாலே சான்ஸ் ஃபார் சிங்கிள். ஜெயபாலன் இந்த ஓவரில் வெறும் 2 தாங்க குத்துருக்காரு இது வரைக்கும். சாரி, 3 ரன் தான் குத்துருக்காரு ஒரு எக்ஸ்ட்ராவோட சேர்த்து. லாஸ்ட் ஒன் நல்ல பிளேங்க. ஒரு பக்கம் கேப்டன் அமீன் வந்து ஒரே பாலோட டாட் பண்ணாமல் விளையாடிட்டு இருக்காருங்க. ஸ்ட்ரைக்கை நல்லா மாற்றி மாற்றி ரொட்டேட் பண்ணுறாரு. 3 ஓவர் முடிவில் 20 ரன் வச்சிருக்காங்க இந்தியா. 2 விக்கெட்டை லாஸ் பண்ணி. போன ஓவரில் வெறும் 4 ரன் தாங்க கொடுத்துருக்காரு ஜேபி. ஒரு விக்கெட் வேறு எடுத்தாரு. Fourth over first ball. First ball short பாலுங்க, நல்ல கண்ட்ரோலாக அடிச்சிருக்காரு கேப்டனு. லவ்லி ஷாட் பவுண்டரியோட ஃபர்ஸ்ட் ஓவர் தொடங்கியிருக்காருங்க. ஐ மீன் ஃபோர்த் ஓவர்.
தேர்ட் பால் ஸ்லோவராக தூக்கி போட்டாருங்க. இந்த மாதிரி ஒரு off cut variation. Single. Fourth one again ஒரு ஃபுல் டாஸ் பாலுங்க. சான்ஸ் பாருங்க. ரன் அவுட் எடுத்திருக்காங்க சிங்கப்பூர். மூணாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக போனார்னு நினைக்கிறேன் பேட்ஸ்மேனு ஆனந்த் ராஜ். லாஸ்ட் ஒன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாருங்க. ஐ மீன் அடிக்க வேண்டிய பந்து மிஸ் பண்ணிட்டாரு. சிங்கிள். 4 ஓவர் முடியல, 33 ரன் வச்சிருக்காங்க இந்தியா. 3 விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் 4 ஓவருக்கு 43 ரன் அடிக்கணும். கேப்டன் மணியாக வந்திருக்காங்க அஞ்சாவது ஓவர் போட. ஓவருக்கு 10 ரனுக்கு மேலே தேவை. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி ஷாட்டுங்க. சரியான ஷாட், நல்லா கட் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் பாலே கொஞ்சம் அக்ரிஷா. நியூ பேட்ஸ்மேன் விக்னேஷ் ஸ்ட்ரைக்கில். ஃபோர்த் ஒன் நல்ல பிளேங்க. ஃபர்ஸ்ட் பாலே சென்சிபிள் சிங்கிள் அங்கே அவர்கிட்ட. ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணி கொடுத்தாலே மேட்சை முடிச்சிடுவார் அமீன். அதுதான் சொல்கிறாரு அவர். ஸ்ட்ரைக் மட்டும் ரொட்டேட் பண்ணி கொடுங்க, விக்கெட் கொடுக்காம ஆடுன்றாரு. ஃபிஃப்த் ஒன் வா, சரியான பாலுங்க, நல்லா ஏற்கிறாங்க. சிங்கிள். 5 ஓவர் முடியல, 40 ரன் வச்சிருக்காங்க இந்தியா. 4 விக்கெட்டை லாஸ் பண்ணி இன்னும் 3 ஓவருக்கு 36 ரன் அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க. ஓவருக்கு 12 ரன்னு தேவை. 3 பவுண்டரி வேணும் கண்டிப்பாக டீமுக்கு. 18 பாலுக்கு 36 தேவை. ஹரியா வந்திருக்காருங்க. இன்னைக்கு டே அவருக்கு தான். மேட்ச் என்ன மாத்துறாரான்னு பார்க்கலாம். இவர் விக்கெட் எடுத்து. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் ஒரு எட்ஜ் இருந்தது. சான்ஸ் ஃபார் நல்ல ஃபீல்டிங்கு. ஒரே ஒரு பால் கூட மிஸ் பண்ணலைங்க. நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. ஒரு 3 ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. தேர்ட் ஒன் ஐயோ வெளியே விட்டாருங்க பந்தை. வெளியே போயிடுச்சு பந்து. சொன்ன மாதிரியே விக்கெட் எடுத்து கொடுத்துட்டாருங்க ஹரி. கேப்டனோட விக்கெட்டை ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு அவரு. கண்ட்ரோல் இல்லாமல் அடிச்சிட்டாருங்க பந்து வெளியே. நியூ பேட்ஸ்மேன் ஆகாஷ் ஸ்ட்ரைக்கில். ஃபோர்த் ஒன் ஷார்ட் பாலுங்க. ஃபர்ஸ்ட் பாலே நல்லா அடிச்சிருக்காரு. நல்லா ஸ்டாப் அங்க கணேஷ் கிட்ட. அகைன் ஷார்ட் பாலுங்க. கேப்ல அடிச்சிருக்காரு. இந்த முறை தேவையான பவுண்டரி வந்திருக்கு இந்தியா டீமுக்கு. ஓவருக்கு 12 ரன்னு தேவை. பார்க்கலாம் மேட்சை மாத்தி தராங்களான்னு.
Last one again short பாலுங்க. ஆள் வச்சிருக்காங்க அங்கே தெளிவா. சான்ஸ் பார் இல்லைங்க, சிங்கிள். நல்லாவே அமைஞ்சிருக்கு சிங்கப்பூர். ஒரு பவுண்டரி வந்தாலும் மெயின் விக்கெட் எடுத்திருக்காங்க, டீம் கேப்டனோட விக்கெட்டை. 6 ஓவர் முடிவில் 48 ரன் வச்சிருக்காங்க. 5 விக்கெட் லாஸ் பண்ணி இந்தியா. 12 பாலுக்கு 28 ரன்னு தேவை. ஓவருக்கு 14 ரன்னு தேவை. ஜெயபாலன் வந்திருக்காரு. செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல ஆகாஷ். லவ்லி பாலுங்க. ஒரு லைட் எட்ஜ் இருந்தது. 5வது விக்கெட் எடுத்திருக்காங்க சிங்கப்பூர். செம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு. நேற்று ஈஸியாக தோத்தாங்க. இன்னைக்கு நல்லா டஃப் கொடுத்து மேட்ச் ஜெயிக்கிற நிலைமையில் இருக்காங்க. நல்லா பர்ஃபார்மன்ஸு. சிங்கப்பூர் கோச் வெளியே இருந்து ஃபீல்டு செட் பண்ணியிருக்காரு. நல்லா ஆக்டிவாக இருக்காரு இன்னைக்கு. நல்ல எனர்ஜியோட வந்திருக்காங்க சிங்கப்பூர். நியூ பேட்ஸ்மேன் கிருஷ்ணா ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. ஃபர்ஸ்ட் பால் நல்லா இருந்தது, ஷார்ட் பார்க்க. சிங்கிள். லாஸ்ட் ஒன் பிளேங்க. நல்லா கட் பண்ணியிருக்காரு. கேப்ல போதா போயிடுச்சுங்க. பவுண்டரி. பவுண்டரியோட ஓவர் முடிஞ்சிருக்குங்க. 7 ஓவர் முடிஞ்சிருக்கு. 55 ரன் வச்சிருக்காங்க இந்தியா. 5 விக்கெட் லாஸ் பண்ணி. 6 பாலுக்கு 21 ரன் அடிக்கணுங்க. லாஸ்ட் ஓவர் போட கணேஷா வந்திருக்காரு. 5 4 தேவை. ஃபர்ஸ்ட் பால் ஃபுல்லராக வச்சாருங்க. ஒரு off cut variation, dot ball. Fourth one lovely பிளேங்க. நல்லா டேக்குனாங்க. செம்ம ஃபீல்டிங் பர்ஃபார்மன்ஸு. சிங்கப்பூர் இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு காரணமே அவங்க ஃபீல்டிங் தாங்க. நல்ல பர்ஃபார்மன்ஸு. அதே மாதிரி ஹரியோட batting plus bowling. Fifth one full toss பாலுங்க. நல்லா ஷாட்டாங்க. அந்த ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி வச்சுக்காருங்க. நல்ல டீம் ஒர்க்குங்க. நல்லா பவுலிங் பண்ணியிருந்தாங்க. 76 ரன் டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க இந்தியன் டீமை வச்சு. மாதிரி இந்திய டீமுக்கும் ஹார்ட் லக்குங்க. ஏன்னா மெயின் பிளேயர்ஸ் வரல இந்திய டீமில். 2-3 பேர் தான் வந்தாங்க. மிச்சம் எல்லாமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. இந்தியன் தமிழ்நாடு பிளேயர்ஸ் ஒரு 3-4 பேர் ஆடினாங்க. மெயின் பிளேயர்ஸ் வரல. வந்திருந்தாங்கன்னா மேட்ச் மாறி இருக்கும். ஹரிஹரன் ப்ரோ 50 ரன் அடிச்சிருந்தாங்க பேட்டிங்லேயே. அதே மாதிரி பவுலிங்கில் 2 ஓவர் போட்டு 2 விக்கெட் 3 விக்கெட் எடுத்தாரு. நல்லா பர்ஃபார்மன்ஸ் சிங்கப்பூர். வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கு.